வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா சிக்கன் கிரேவி தாங்க. சிக்கன் எடுத்திங்கன்னா ஒரு முறையாவது நான் இப்போ எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேங்க. அதுக்கு தேவை 1 ஸ்பூன் வரமிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, இதை போட்டுக்கலாம். சிக்கனை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேங்க. அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சிக்குங்க. உங்கள் வீட்டில் சிக்கன் சாப்பிடாதவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டைமாவது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ 1 ஸ்பூன் தயிர் போட்டுக்கலாம். இதையெல்லாம் நல்லா கலந்து விடலாங்க. இது கூட கொஞ்சம் சிக்கனுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதாங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 2 பெரிய வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேங்க, 4 பச்சை மிளகா, கருவேப்பில், கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் கலந்து எடுத்து வச்சுருக்கேங்க. லாஸ்ட்டாக போகிறதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேங்காய் அரை கப், 2 தக்காளி, சிக்கன் மசாலா, மல்லித்தூள் 2 ஸ்பூன், கொஞ்சம் முந்திரி எடுத்து வச்சுருக்கேங்க, 1 ஸ்பூன் சோம்பு, 2 பட்டை, 1 ஏலக்காய். வாங்க இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதில் இப்போ 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாங்க. நம்ம எடுத்து வச்ச பட்டை, ஏலக்காய், சோம்பு இதையெல்லாம் போட்டுக்கலாம். இது கூடயே நம்ம எடுத்து வச்ச தேங்காய், முந்திரி, தேங்காய் நல்லா கலர் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வணக்கி எடுத்துருங்க தேங்காயை. அப்போ தாங்க சிக்கன் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றி வச்சுருக்கேங்க. நம்ம கலந்து வச்ச சிக்கனையெல்லாம் இதில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம சிக்கனை வந்து இந்த அளவுக்கு முக்கால் பதத்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற எல்லா சிக்கனையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கலாம்.
இப்போ சிக்கனை நல்லா பொரித்து எடுத்துட்டேங்க. வாங்க இப்போ கிரேவி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சிக்கன் இந்த அளவுக்கு முக்கால் பதத்த அளவுக்கு பொரித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம குழம்புல போடும்போது சீக்கிரம் வெந்து போயிடும். உப்பு காரம் நல்லா டேஸ்ட் இறங்குங்க. இப்போ நான் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. 2 பெரிய வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் கலரில் வர அளவுக்கு வணக்கி எடுத்துடலாங்க. வெங்காயம் நல்லா சீக்கிரம் வணங்கிறதுக்காக உப்பு போட்டுருங்க. உப்பு போட்டு வணக்கும்போது நல்லா சீக்கிரம் வணங்கிடும். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வந்துருச்சுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச 2 தக்காளி, இதுலேயே நம்ம எடுத்து வச்ச கருவேப்பிலை, 4 பச்சை மிளகாய். இதெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வணக்கி விடலாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வணங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம எடுத்து வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். சிக்கன் மசாலா போட்டுக்கலாங்க. மல்லித்தூள், நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுது, இது பச்சை வாசம் போகிறதுக்காக நம்ம அரைச்சி வச்ச தண்ணியே இருக்குங்க, கொஞ்சம் விடலாம். இந்த மசாலாலாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கொதிச்சு வரட்டுங்க. அப்புறம்தான் நம்ம சிக்கன் போட போகிறோம். நல்லா உப்பு காரம் எல்லா டேஸ்ட்டும் இந்த டைமில் பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கா. இந்த டைமில் நம்ம பொரித்து வச்ச சிக்கனையெல்லாம் போட்டுடலாங்க.
சிக்கனை போட்டு நல்லா இப்படி கிளறி விடலாங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அதை அப்படியே ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாங்க. இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம தட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாம். குழம்பு பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கிரேவி ஆயிடுச்சுங்க. இப்போது நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. எடுத்து வச்சுருக்கிற மல்லித்தழையும் கருவேப்பிலை தழையும் அப்படியே மேலே போட்டு விட்ருங்க. அப்படியே இந்த பச்சை வாசத்துக்கு சிக்கன் கிரேவி அவ்வளோ மணமாக இருக்குங்க. இப்போ நான் எப்படி சிக்கன் கிரேவி செஞ்சேனோ அதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். நம்ம வீட்டில் நிறையா பிள்ளைங்க சிக்கன் கிரேவி செஞ்சால் வாசம் அடிக்குது அப்படின்னு சொல்லி நிறைய சாப்பிடாத குழந்தைங்க நிறைய பேர் இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.